Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். என்ன ஃபங்க்ஷன்னே தெரியல, எல்லாரும் கிளம்பி போகிறாங்களே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருந்த கோபிக்கு தெரிய வருது தன்னுடைய அப்பாவோட பிறந்தநாளை ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க பாக்கியா அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது போகணும், அப்பாவுக்கு பரிசை கொடுக்கணும் அப்படின்னு நினச்ச கோபி ராதிகாவோட பேச்சை மீறி இங்கே ராமமூர்த்தியோட 80வது பிறந்த நாளைக்கு போய் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாரு. ஸ்டேஜில் ஒரு பக்கம் பாக்கியா, இன்னொரு பக்கம் பழனிசாமி நிற்கிறத பார்த்து கோபி ரொம்பவே கடுப்பாகிறாரு. என்னவோ என் அப்பாவும் அம்மாவும் பாக்கியா தான் தன்னுடைய மகன் எல்லார்கிட்டையும் பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. உண்மையான மகன் நான் இருக்கும்போது எப்பயும் என்னோட உரிமையை அந்த பாக்கியா எடுத்துக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா தனியாக இப்படிப்பட்ட ஒரு பெரிய செலப்ரேஷனை செய்ய முடியாது. இதுக்கு காரணமும் அந்த லேம்ப் போஸ்ட் பழனிசாமியாக தான் இருக்கணும். பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமா ஸ்டேஜில் எங்கள் அம்மா அப்பா கூட சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. ஆனால் நான் எல்லா உரிமையும் எனக்கு இருந்தும் வெளியில போகணும்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப கடுப்பில் இருக்காரு கோபி. என் பொண்டாட்டி ராதிகா எவ்வளவோ எடுத்து சொன்னா அங்கே போனால் அவமானப்பட்டு திரும்புவீங்கன்னு. யார் பேச்சை கேட்டேன்? என் அப்பா அம்மா தான் முக்கியம்னு நிறைய டயலாகெல்லாம் பேசிட்டு இங்கே எங்கள் அப்பா அம்மாவுக்கு பரிசை கொடுத்து மனசை மாற்றிடலான்னு ஆசையாக ஓடோடி வந்தேன். ஆனால் எங்கள் அம்மா என்னடானா நீ என் பையனே இல்லைன்னு சொல்கிறாங்க. என் பசங்க என்னடானா நீங்கள் எங்களுக்கு அப்பாவே இல்லை வெளியில் போங்கன்னு சொல்லிட்டாங்களே. நான் வாங்கிட்டு போன கிஃப்ட்டும் வேஸ்ட்டு, நான் மொத்தத்தில் அங்கே போனதே வேஸ்ட்டு தான் போல். எனக்கு என்றைக்கும் மதிப்பும் மரியாதையும் என் குடும்பத்தின் மூலமாக கிடைக்கவே கிடைக்காது. அவங்களே என்னை மதிக்கல, ராதிகா மட்டும் என்ன மதிச்சு ஏற்றுக்குவா போறா? என்னடா கோபி உனக்கு வாழ்க்கை? இங்கே வந்த எல்லாரும் என்ன கோபி சார் வந்த கையோட உடனே கிளம்பி போறீங்க, இது உங்கள் அப்பாவோட பிறந்தநாள் ஆச்சே, நீங்கள் தானே தலைமை தாங்கி நடத்தணும் அப்படின்னு கேட்க உடனே கோபியும் ரொம்ப கோவமா, பாத்தீங்களா அந்த பாக்கியா என் இடத்துல நின்றுட்டு இருக்கா, அவளை நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா அந்த கோவத்தில் எல்லாரும் என்னை வெளியில போக சொல்லிட்டாங்க. நான் அவளை டிவோர்ஸ் பண்ணதுக்கு காரணமே பக்கத்துல நிற்கிற அந்த பழனிசாமி தான். அந்த பாக்கியா அந்த ஆளு கூட பேசுறது பழகுறது எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன், உடனே அவ எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டாளே, அதனால தான் நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் என் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு என் குடும்பத்தில் உள்ள யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு ஆசை ஆசையாக எங்கள் அப்பாவுக்காக பாருங்க கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் என் உன் கிஃப்ட்டும் வேண்டாம் நீயும் வேண்டாம், நீ எனக்கு பையனே சொல்லி இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னை வெளியில் போக சொல்லிட்டாங்க. வேற என்னங்க பண்ணுறது? என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்னு நான் வேற கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இவங்களை தேடி ஓடி ஓடி வரேன். ஆனால் இவங்க எல்லாரும் என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க. அந்த குடும்பத்தோட நான் ஒன்றாக கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஸ்டேஜில் நிற்கிறா பாருங்க அந்த பாக்கியா தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி பாக்கியாவும் எதையும் மனசில் வச்சுக்காம எப்பயும் போல பழனிசாமி சார் கிட்ட ஸ்டேஜில் நின்று பேசி சிரிச்சிட்டு இருக்க அங்கே வந்த சொந்தக்காரங்க எல்லாரும் பாக்கியா மேலே தான் அப்போ தப்பு இருந்திருக்கு போல. ஆனால் இவங்க குடும்பமே அதை மூடி மறைச்சிட்டாங்க. பாவம் கோபி இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டான்னு அவன் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி இந்த குடும்பமே அவங்கள ஒதுக்கி வச்சுட்டாங்களே அப்படின்னு பாக்கியாவை பார்த்து கோபி சொன்னது எல்லாமே உண்மைன்னு நினச்சிக்கிட்டு பாக்கியா மேலே தான் தப்பு இருக்குன்னு பாக்கியாவை ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த எல்லாருமே இங்கே ஈஸ்வரி கிட்ட என்ன சித்தி நீங்கள் போய் இப்படி பண்ணிட்டீங்க? இங்கே உங்கள் பையன் கோபி உங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுக்கணும்னு நீங்கள் கூப்பிடலனாலும் உங்களை கௌரவப்படுத்தணும்னு இங்கே வந்தார். அவரை வெளியில் போக சொல்லிட்டீங்க. ஆனால் பாக்கியா என்ன வேலை செஞ்சிட்ருக்கா? ஸ்டேஜில் யாரோ ஒருத்தர் கூட பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்களும் சும்மா இருக்கீங்க. எதுக்கெடுத்தாலும் இந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குது. பாக்கியா இப்படி எல்லார்கிட்டையும் சகஜமாக பழகுறதுனால தான் கோபியே அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டாராமே, இப்போ தான் சொல்லிட்டு போறாரு அப்படின்னு இங்கே கோபி பாக்கியாவை பற்றி என்னெல்லாம் தப்பு தப்பாக சொன்னாங்களோ எல்லாத்தையும் ஈஸ்வரிக்கிட்ட சொல்ல இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே அதை கேட்டுட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த கோபியை இங்கே வெளியில் போக சொன்னதுக்காக பாக்கியா மேலே எவ்வளோ பெரிய ஒரு தப்பான பொய்யெல்லாம் சொல்லியிருக்கான். வந்த எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பாக்கியாவை கோபி டிவோர்ஸ் பண்ணதுக்கு காரணம் பாக்கியா இந்த பழனிசாமியை கூட சேர்ந்து பழகுறதும் பேசுறதும் தானா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்கங்க. பாருங்களேன், இந்த கோபி எப்போ வந்தாலும் பிரச்சனையை மட்டும்தான் கொடுத்துட்டு போகிறான். இவனால் பாவம் பாக்கியா நம்மளுக்காக இவ்வளோ பெரிய பிறந்தநாளை எல்லாரும் முன்னாடியும் நல்லா கொண்டாடணும்னு ஆசைப்பட்டு இந்த கோபி செஞ்ச செயலால் ஒதுங்கி போய் நிற்கிறாங்க நம்ம மருமக. இந்த கோபி என்னைக்கு வந்தாலும் பிரச்சனையை மட்டும்தான் கொடுத்துட்டு போறானே தவிர்த்து என் பையன் கோபியால் எனக்கும் உங்களுக்கும் என்னைக்கும் சந்தோஷம்னு ஒன்று கிடைக்க போகிறதே இல்லை. அவனை தான் நம்ம ஒதுக்கி வச்சிட்டோமே, எதுக்குங்க மறுபடியும் தேடி வந்து இப்படிப்பட்ட பிரச்சனையை பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க ஈஸ்வரி. ஏற்கனவே எழில் அங்கே வரமாட்டார்னு நினச்ச நிலமையில எழில் வந்ததால வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது கோபி இப்படி தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு போயிட்டாருன்னு நினச்சி இங்கே செழியனும் எழிலும் ரொம்ப கோவப்படுறாங்க. அதுக்கு மேலே இனியாக்கு ரொம்ப கோவம் வருது. டேடி வர வர கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்காரு. அம்மா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் இந்த செலிப்ரேஷனுக்கு வரக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னதால அம்மா மேலே இப்படிப்பட்ட பொய்யான ஒரு பேச்சை சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி இங்கே இனியாவும் ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே எழில் ராமமூர்த்தி கிட்ட, தாத்தா பாத்தீங்களா உங்க பையன் கோபி அம்மாவை பத்தி என்னெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காருன்னு? இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் இன்னும் சும்மா இருக்கணுமா? அவரை போய் உண்டு இல்லைன்னு பண்ண போறேன். ஏன்னா அவர் வாயை அடைக்க முடியல. அவர் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கு ஏதோ அம்மாவும் பழனிசாமி சாரும் பழகிறத பத்தி வாய் கூசாம பேசிட்டு போயிருக்காரே, இன்னமும் பார்த்துட்டு சும்மா இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்ல உடனே ராமமூர்த்தி, கொஞ்சம் பொறுமையா இரு எழில், இப்பதான் இந்த ஈஸ்வரி பேசின பேச்சால பெரிய பிரச்சனை வந்து நீ வீட்டை விட்டு வெளியில போயிருக்க. நம்ம குடும்பம் எல்லாருமே ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு பாக்கியா ரொம்ப ஆசை ஆசையா என்னுடைய 80வது பிறந்தநாளை எல்லாரும் முன்னாடியும் நல்ல அழகா கொண்டாடணும், எல்லாரும் ஒன்று சேரணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சி இப்படிப்பட்ட ஏற்பாடெல்லாம் பண்ணா. ஆனால் நம்ம கூப்பிடாத கோபி இங்கே வந்து எவ்வளோ பெரிய கலகத்தை உண்டு பண்ணிட்டு போயிருக்கான்னு பாத்தியா? இவன் திருந்த போறதே இல்லை. ஆனால் இப்போதைக்கு ஃபங்க்ஷன் நடக்கும்போது நீ இப்படி கோவப்படுறதெல்லாம் சரியில்லை. பார்ப்போம் இன்னும் அவன் எவ்வளோ தூரம் தான் போக போறான்னு. அவன் இது மட்டுமா செஞ்சிருக்கான், என்னென்னவோ செஞ்சிருக்கான். அதனால உங்க அம்மா பாக்கியாவுக்கு நீங்க ஆறுதலா இருக்கணுமே தவிர்த்து கோபி பேசுற பேச்செல்லாம் மனசுல ஏத்துக்கிட்டு அவனை இப்படி செஞ்சிருவேன் அப்படி செஞ்சிருவேன்னு கோவப்படக்கூடாது. நீ ஏற்கனவே வீட்டை விட்டு இப்போ வெளியில போயிருக்க, கண்டிப்பா சாதிச்சு உன்னோட ஒரு பெரிய தொழிலில் நிறைய சம்பாதிக்கணுமே தவிர்த்து இப்போ உங்க அப்பாவை பத்தியெல்லாம் யோசிக்க நேரமே இல்லை. நீ கொஞ்சம் அமைதியா இரு, மீதியை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு ராமமூர்த்தி. இங்க ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாரும் பாக்கியாவை ரொம்ப ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்க இதை பார்த்த பழனிசாமி, சாரி பாக்கியா மேடம், நீங்கள் கூப்பிட்டீங்களேன்னு தான் நான் இங்கே வந்தேனே தவிர்த்து என்னால் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் கோபி சாரே இப்படி சொல்லிட்டு போவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை மன்னிச்சிருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பும்போது உடனே பாக்கியா, என்ன சார் உங்கள் மேலே நம்பிக்கையில் தான் நான் உங்களை கூப்பிட்டேன். நீங்களும் நானும் எப்படி பழகுறோம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்னு என் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்னு நாம் எதுக்கு கவலைப்படணும்? வந்த 4 பேர் இப்போ சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் நான் இப்படி ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்கேன், எனக்கு ஒவ்வொரு முறையும் உதவின்னு நான் கேட்கும்போது ஓடி வந்து உதவி செஞ்சது நீங்கள் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதே இல்லை. உங்களை எப்பயுமே ஒரு நல்ல நண்பராக தான் நான் பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கும் அது தெரியும், எனக்கும் அது தெரியும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வந்த கையோட நீங்கள் சாப்பிடாம போனால் என்னால் தாங்கிக்க முடியாது. முதல்ல வாங்க சார் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பழனிசாமி மனசு வருத்தப்படுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பாக்கியா ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் இங்கே தாத்தாவோட பிறந்த நாளைக்கு பழனிசாமியை நல்லா கவனித்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அப்புறமா அனுப்பி வைக்கிறாங்க பாக்கியா. ஹோட்டலுக்கு போன கோபி ரொம்பவே கடுப்பாக இருக்காரு. என் அப்பாவோட பிறந்தநாளுன்னு ஆசை ஆசையாக போனால் அந்த பாக்கியாவும் வீட்டில் உள்ளவங்களும் என்ன அங்கே நிற்க கூட விடாமல் வெளியில் போக சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாக்கியா தான். அதனால தான் அவள் நல்லா அனுபவிக்கணும்னு அவளை பற்றி இல்லாததும் பொல்லாததுமா வந்தவங்க கிட்டலாம் சொல்லிட்டு வந்திருக்கேன். வந்த எல்லாரும் அவளை அவமானப்படுத்துவாங்கல்ல, அப்போ தெரியும் என் நிலமை நான் என்னன்னுட்டு. என்னைய அவமானப்படுத்தினேன், அங்கே வந்தவங்க கிட்டலாம் தலை குனிஞ்சு நில்லு பாக்கியா அப்படின்னு நினைக்கிறாரு. நான் இந்த விஷயத்த சும்மா விட போகிறதே இல்லை. என்னதான் பாக்கியாவும் என் பசங்களும் என்னை கூப்பிட வேண்டாம்னு சொல்லியிருந்தாலும் அதை எப்படி என் அம்மாவும் அப்பாவும் அப்பாவோட பிறந்த நாளைக்கு நான் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க? ஏன் எனக்கு அங்கே போக உரிமை இல்லையா? இல்லை நான் கிஃப்ட் கொடுக்க தான் உரிமை இல்லையா? எங்கள் அம்மாவோட மனசில் நான் ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு தான் நினச்சிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் தான் நான் பையனே இல்லைன்னு அவங்க யோசிப்பாங்க. கண்டிப்பாக போய் இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். மறுபடியும் எங்கள் அம்மா சந்தோஷமாக என்னை மகனாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு கோபி யோசிக்கிறாரு. ஒரு வழியா பாக்கியா ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிச்சுட்டு வந்தவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் ரொம்ப தைரியமாக தன்னுடைய பதிலை சொன்னது மட்டும் இல்லாமல், எனக்கும் என்னோட முன்னாள் கணவர் கோபிக்கும் எப்பயோ டிவோர்ஸ் ஆயாச்சு. நான் என்ன செஞ்சால் உங்களுக்கு என்ன? என் குடும்பத்தை நல்லா கவனிக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணுன்றதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இப்போ நான் ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்கேன்னா அதுக்கு காரணம் பழனிசாமி சார் தான். அவரை இன்னொரு முறை தப்பாக பேசாதீங்க. உண்மை என்னன்னு தெரியாமல் நீங்கள் பேசுகிற பேச்சால் என் வீட்டில் உள்ள எல்லாரும் மனசு வேதனையில் இருக்காங்க. உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்தவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டு பாக்கியா தன்னுடைய துணிச்சலான பேச்செல்லாம் பேசி அவங்கள அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இங்கே கோபி நாம் செஞ்ச இந்த செயலால் கண்டிப்பாக ஃபங்க்ஷனில் சொந்தக்காரங்க முன்னாடி இந்த பாக்கியா அவமானப்பட்டு தான் நிற்பா அப்படின்னு சந்தோஷத்தில் இருந்தாலும், ஆனால் பாக்கியா வந்தவங்க கேட்குற கேள்விக்கு ரொம்ப துணிச்சலாக தைரியமாக தன்னுடைய பதிலை சொல்லி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இந்த பாக்கியாவோட தைரியத்தை பார்த்து தாத்தா பாட்டி அவங்களோட பசங்கன்னு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. முன்னாடியெல்லாம் யாராவது எதுவும் சொல்லிட்டா அம்மா கண்கலங்கி போய் நிற்பாங்க. ஆனால் இப்போ அம்மா எவ்வளோ துணிச்சலாக ஒரு முடிவெடுத்து எல்லாருக்கும் பதில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரு வழியாக வந்தவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி நல்லபடியாக ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே தாத்தா பாட்டி பாக்கியா எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே தாத்தா பாக்கியா கிட்ட, என் பையன் நினச்சிருந்தா கூட என்னுடைய பிறந்தநாளை இவ்வளோ அழகாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்கவே மாட்டான். அவனுக்கு எப்பயுமே ஒன்றை ஏதாவது சொல்லி எல்லாரையும் குறை பேச வைக்கணுன்ற ஒரு நோக்கத்திலேயே வருவான். அவன் வந்தாலே பெரிய பிரச்சனை வரும். இப்போ கூட கோபி வந்த உடனே நான் பயந்தேன். ஆனால் எல்லாத்தையும் சமாளித்து நீ அசத்திட்டமா பாக்கியா. இப்படி ஒரு 80வது பிறந்தநாளை நான் கொண்டாடுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதை விட என் பேரை எழில் மனசு மாதிரி வந்தான் பாத்தியா, அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. இந்த சந்தோஷத்தை ஒன்னால தான் பாக்கியா நான் அனுபவிச்சிருக்கேன், ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்றாரு. இங்கே கோபி ரொம்ப கோவமா அவங்க அப்பா அம்மா கிட்ட நியாயம் கேட்கணும், என்ன மறுபடியும் அவங்க மகனா ஏத்துக்கணும், அந்த வீட்டில் உள்ள எல்லா விசேஷத்துலையும் இனி நான் தான் தலைமை தாங்கி நடத்தணும் அப்படின்ற கோவத்துல பாக்கியாவோட வீட்டுக்கு மறுபடியும் கிளம்பி போறாரு. இங்க கோபி வீட்டுக்குள்ள வரதை பார்த்த ராமமூர்த்தி, டேய் அங்கேயே நில்லு, இன்னொரு தடவை வீட்டுக்குள்ள வந்த அவ்வளவுதான். யாருடா உன்னை ஃபங்க்ஷனுக்கு வர சொன்னது? உன்னை பத்திரிக்கை வச்சு இன்வைட் பண்ணோமா? உன் முகத்திலேயே முழிக்கக்கூடாதுன்னு நாங்கள் எல்லாரும் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கோம். நீ என்னவோ தேடி தேடி வந்து பாக்கியாவை என்னெல்லாம் பேச்சு பேசிட்டு போயிருக்க, நம்ம சொந்தக்காரங்க கிட்டலாம் என்னடா சொல்லி வச்சிருக்க? ஆனால் பாக்கியா தெளிவான முடிவெடுத்து கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு வந்திருக்காடா. அதான் என் மருமக. தப்பு செஞ்சதெல்லாம் நீ, குடும்பமே வேண்டான்னு ராதிகா பின்னாடி போய் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டோட மாப்பிள்ளை மாதிரி ராதிகா கூடயே இருக்கிறது நீ. ஆனால் தேவையில்லாமல் பாக்கியாவை எதுக்குடா பிரச்சனையில் இழுத்து விட்டுட்டு இருக்க? பாக்கியாவை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது? இல்லை உனக்கு என்னதான் உரிமை இருக்குது? அசிங்கமா இல்லை உனக்கு? மறுபடியும் சொல்கிறேன், வீட்டுக்குள்ளே வந்த அப்புறம் பையனை கூட பார்க்க மாட்டேன், பல்லார் பல்லார்னு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு ராமமூர்த்தி. உடனே கோபி, என்னப்பா பேசுறீங்க? அந்த பாக்கியாவும் லேம்ப் போஸ்ட் பழனிசாமியும் ஸ்டேஜில் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியல. நான் விருப்பப்பட்ட ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றது மட்டும் தப்பா தெரியுதா? ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது உண்மைதான், அதுக்காக என்ன மகனே இல்லைன்னு நீங்க ஒதுக்கி வச்சிருவீங்களா? அது எப்படிப்பா முடியும்? எனக்கு உரிமை இல்லையா? அம்மாவை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இருக்காது. இப்போ கூட நீங்க என்ன அந்த ஃபங்க்ஷன்ல இருந்து வெளியில போன்னு அசிங்கப்படுத்தி அனுப்புனாலும் மறுபடியும் மறுபடியும் உங்களோட பாசத்துக்காக ஏங்கி உங்களை பார்க்கணுன்னு ஆசையாக தேடி வந்திருக்கேன். என்னை ஏன்ப்பா இப்படி திட்டுறீங்க? என் மனசை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? நீங்கள் இப்படி என்னை ஒதுக்கி வைக்கிறதுனால இனியாவா இருக்கட்டும், செழியன், எழில்னு எல்லாருமே யாருமே என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. உடனே ஈஸ்வரி, அது என்ன நீ சொல்கிறது நாங்கள் கேட்குறது? நீ வேண்டான்னு ஒதுக்கியாச்சுல, அப்புறம் எதுக்குடா தேடி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? நீ பேசின பேச்சால பாவம் பாக்கியா மனசு வேதனைப்பட்டிருப்பா. ஆனாலும் அவ தைரியத்தோட இருக்க போய் தாண்டா எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வரா. உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. அதுவும் எனக்கு எதிராகவே வந்து சாட்சி சொல்லி ராதிகாக்கு சப்போர்ட்டா நின்ன வந்தானே நீ. உன் மேலே நான் பாசம் வைக்கிறதா? அது என்னைக்கும் நடக்கவே நடக்காது. என்னோட பொண்ணுனா அது பாக்கியா மட்டும்தான், எனக்கு பையனே தேவையில்லை. ஏதோ எழில் இந்த வீட்டை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறமா இன்னைக்கு தான் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேசி சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். அதையும் கெடுக்கிற மாதிரி மறுபடியும் வீடு தேடி வந்துட்டியா? போடா வெளியில, உன்கிட்ட சொல்லி சொல்லி அழுத்து போச்சு. உன் முகத்துல முழிக்க எங்களுக்கு சுத்தமாக இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியா பதில் பேசாமல் நிற்கிறாங்க. ஏற்கனவே இங்கே தேவையில்லாமல் இங்கே கோபி என்னை பற்றி பேசிட்டு போயிருக்காரு, இனியும் அவர்கிட்ட பேச ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சி கோபியை பார்த்து ரொம்ப கோபமாக முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே செழியன், பாருங்கப்பா, அப்பான்ற மரியாதையோட தான் நான் பேசிட்டு இருந்தேன். ஆனால் அம்மாவை பற்றி இப்படி தப்பு தப்பாக சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு ஒரு பையனாக இருந்து நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து கிளம்புங்க. போனால் போதும் தான் விட்டு வைக்கிறோம். இதே எழில் இந்த நிலமையில இருந்திருந்தான், இந்த வீட்டில் இருந்திருந்தா நடக்கிறதே வேற. உங்கள் மேலே நாங்கள் அவ்வளோ கோவத்தில் இருக்கோம். எங்கள் அம்மா கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இப்போ பழனிசாமி சார் தான். அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழகுறாங்க பேசுகிறாங்கன்னு எங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவை பின்தொடர்ந்து அவங்க என்ன செய்கிறாங்க எது செய்கிறாங்கன்னு வேவு பார்த்து அவங்கள குறை சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. டிவோர்ஸ் கொடுத்துட்டீங்கல்ல, அவ்வளவுதான், முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாத்தியா இனியாமா, உங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு டேடி நினைக்கிறேன். ஆனால் என்னை வீட்டுக்குள்ளே கூட விடாமல் வாசல்லையே நிற்க வச்சு உன்னோட பாட்டி தாத்தா அண்ணன்னு எல்லாருமே என்னை திட்டிகிட்டு இருக்காங்க. நீயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே போதும் இனியாமா அப்படின்னு சொல்ல, உடனே இனியா, இல்லைப்பா இன்னும் உங்களை புரிஞ்சுக்க என்ன இருக்குது? அண்ணன் பெரியவங்க, தாத்தா பாட்டி உங்களோட அப்பா அம்மா, அவங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டாங்க. ஆனால் நான் ரொம்ப சின்ன பொண்ணாச்சே, அதனால தான் கோவத்தை அடக்கிட்டு இருக்கேன். உங்களை பற்றி பேச எனக்கு சுத்தமாக இஷ்டமே இல்லை. ஏன் உங்களை அப்பான்னு கூப்பிட கூட எனக்கு இஷ்டமே இல்லைப்பா. ஏன்னா நீங்கள் செஞ்ச வேலை அப்படி. அம்மா எங்கள் எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்காங்க. குடும்பமே வேண்டான்னு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வழியை பார்த்துட்டு போயிட்டீங்க. குடும்பத்துக்காக அம்மா கஷ்டப்பட்டு காலையிலேருந்து ஹோட்டலில் நின்று கால் கடுக்க நின்று வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாங்க. அவங்கள எப்படியெல்லாம் பேசி வச்சுருக்கீங்க, உங்களுக்கே அசிங்கமாக இல்லை? பழனிசாமி சார் நம்ம குடும்பத்தோட ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துல பேசுகிறீங்க, அப்புறம் உங்ககிட்ட நான் என்ன பேசுறது? ஆனால் ஒன்னே ஒன்று சொல்கிறேன்ப்பா, என் அம்மாவை நீங்கள் தப்பாக பேசிட்டு என்னை இனியாமான கூப்பிட்டுக்கிட்டு பாசமாக பார்க்க வந்தீங்கன்னா அப்புறம் நானும் உங்களை அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன், ஏதாவது திட்டிடுவேன்ப்பா. ஏன்னா எங்கள் அம்மாவை பற்றி எங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மா மேலே தேவையில்லாத தப்பான ஒரு விஷயத்த நீங்கள் அம்மா பேரை கெடுக்கிறதுக்காக செய்யலாம்னு நினச்சிங்கன்னா அப்புறம் அம்மாவுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருக்கோம், சும்மாவே விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபி கண் கலங்கிக்கிட்டே, என்ன இனியாமா அப்பான்னு உங்களை சொல்லவே அசிங்கமாக இருக்குன்னு சொல்கிறேன், நீயா இப்படி பேசுகிற? எல்லாம் இந்த பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரையும் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு உங்கள் மனசெல்லாம் மாற்றி எனக்கு எதிராக எப்படியெல்லாம் பேச வைக்கிறா பாத்தியாமா அப்படின்னு சொல்ல, சும்மா இருங்கப்பா, ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கீங்க. அம்மா எங்கள் மனசை மாற்றிட்டாங்களா? எப்படி மாற்றுவாங்க? எங்களுக்கு தான் உங்களை பற்றி நல்லாவே தெரியுமே. உங்களுக்கு ராதிகா தானே முக்கியம், அந்த வீட்டில் இருக்கணும் தானே ஆசைப்பட்டீங்க, எதுக்கு இங்கே வரீங்க? முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. ஆனால் இன்னொரு தடவை எங்கள் அம்மாவை தப்பாக பேசாதீங்க, ஏன்னா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. எனக்கு இனி ஃபோனும் பண்ணாதீங்க, இனியாமான்னு கூப்பிட்டுக்கிட்டு பாசமாக பேச வரேன்னு என் முகத்திலே முழிக்க வராதீங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க இனியா. உடனே ராமமூர்த்தி, டே கோபி, இதை விட பெரிய அவமானம் உனக்கு கிடைக்கவே முடியாது. என்னோட பொண்ணுன்னு பாசமாக பேசுவல இனியா கிட்ட, அவளுக்கு கூட அவ அம்மாவோட அருமை புரிஞ்சிருக்கு. ஆனா நீ பாக்கியா கூட எத்தனை வருஷம் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருக்க, ஆனாலும் இப்ப வரைக்கும் பாக்கியாவோட அருமை உனக்கு புரியாததுனால தான் வீட்டு வாசல்ல நிக்கிற, வீட்டுக்குள்ள வர முடியாம. ஏன்னா இது பாக்கியாவோட வீடாச்சே. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ நம்ம குடும்பத்துக்கே செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் நல்லா அனுபவிப்ப.
அந்த ராதிகாவே உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போன்னு உன்னை வெளியில் அனுப்ப போறா. அப்போ பாக்கியாவோட அருமை உனக்கு புரிய வரும். ஆனால் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இங்கே தான் வந்து நிற்பேன். உன்னை யாரும் ஏற்றுக்க மாட்டோம், தனி மரமாக தான் நிற்க போகிற பாரு. அப்போ எங்கள் எல்லாரோட அருமையும் உனக்கு புரிய வரும். அப்போ ஒருத்தர் கூட பாசம்னு சொல்லி உன்கிட்ட உதவி செய்ய வரவும் மாட்டோம், உன்னை என்ன ஏதுன்னு கேட்க போகிறதும் இல்லை. அப்படி ஒரு நாள் வரும் தான் நாங்கள்லாம் காத்துட்ருக்கோம். நீ உங்கள் அம்மாவை அள வச்சதுக்கும் அவமானப்படுத்துனதுக்கும் பாக்கியாவுக்கு செஞ்ச செயலுக்கும் கண்டிப்பாக நீ யாரும் இல்லாமல் நிப்படா அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இங்கே வந்த கோபியை வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து போக சொல்லிடுறாரு. கோபி இதுக்கு மேலேயும் நின்னா யாரும் எப்படியும் உள்ளே விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதில் எங்கள் அப்பா வேற நல்லா திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நான் ஒன்றும் இல்லாமல் நடு ரோட்டுக்கு வர போகிறேன்னு வேற சொல்லிட்டாரு. இங்கே இவங்கக்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, வாங்கின கிஃப்ட்டும் வேஸ்ட்டு, இவங்கக்கிட்ட பேசி புரிய வைக்கலான்னு வந்த நானும் ஒன்றும் இல்லாமல் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சுற்றி வளைச்சி திட்டினதால பதில் பேச முடியாமல் ரொம்ப கோவத்தில் பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாரு கோபி.